வணக்கம். இந்த வீடியோவில் வந்து dynace குளோபலோட மார்க்கெட்டிங் பிளானோட டீட்டெயிலை நம்ம பார்ப்போம். dynace குளோபலில் வந்து பார்த்தீங்கன்னா இது குளோபல் பிளாட்ஃபார்ம், அதனால் பாயிண்ட் சிஸ்டமில் தான் இங்கே ஐடி கிரியேஷன் இருக்கும். ஸோ ஒரு பாயிண்ட் வந்து இன்னைக்கு இந்திய மதிப்புக்கு தொண்ணூத்தஞ்சு ரூபாய். நான்கு விதமான ஜாயினிங் பேக்கேஜஸ் இருக்குது. முதல் பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்டினம் எண்பத்தி ஏழு எட்நூறு. அதில் வந்து பிவி பே வேல்யூ நானூற்றி எண்பது பாயிண்ட் அலாட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ உங்களோட எல்லா கேஷ்பேக் போனஸும் இந்த பிவியில் தான் கால்குலேட் ஆகும், ஜாயினிங் அமௌண்ட்டில் கிடையாது. இந்த எந்த எண்பத்தி ஏழு எட்நூறுக்கு வந்து இருபது ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த பேக்கேஜில் பொறுத்த வரைக்கும் கம்பைன் பண்ணி எடுக்கலாம், இல்லை ஒரே ப்ராடக்ட் வேணுமா எப்படி வேணுமோ நீங்கள் இந்த இருபது ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். எலைட் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு எழுநூறு, இதுக்கு இரநூத்தி எண்பத்தெட்டு பிவி அலாட் பண்ணுறாங்க. இதில் பன்னெண்டு ப்ராடக்ட் கிடைக்கும், இதையும் நீங்கள் கம்பைன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரீமியம் அப்படிங்கிறது பதிமூணு இரநூறு, இதில் எழு எழுபத்தி ரெண்டு பிவி அலாட் பண்ணுறாங்க, மூணு ப்ராடக்ட் கிடைக்கும். இதில் கம்பைன் பண்ணி எடுக்க முடியாது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ, இப்போ rocenta எடுத்தீங்கன்னா மூணு rocenta, urbanism எடுத்தீங்கன்னா மூணு, அந்த மாதிரி எடுக்கணும். பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறு, இதுக்கு இருபத்தி நாலு பிவி அலாட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு பாக்ஸ் கிடைக்கும். எய்தர் rocenta இல்லைன்னா urbanism நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த பேக்கேஜுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா நம்மளோட வருமான வாய்ப்பு நம்மளோட பேக்கேஜை பொறுத்து மாறும். இப்போ பிளாட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் இன்கம், இந்த பேசிவ் இன்கம் வந்து அன்லிமிட்டெட், எந்த ஒரு சீலிங்கும் இல்லை, எவ்வளோ வால்யூம் வருதோ அதுக்கேற்ற போனஸ் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். இதுவே ஒரு எலைட் பேக்கேஜில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாருன்னா அவருக்கு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். அப்போ ஒரு மாதத்துக்கு பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் ஒரு பேரிங் இன்கம் எடுக்கலாம். ப்ரீமியமில் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா, அதாவது ஒரு மாதத்துக்கு ஆறு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் எடுக்கலாம். பேசிக் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபாய், அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி அறுபது ரூபா வரைக்கும் எடுக்கலாம். பேர் பேரிங் இன்கம்னா இருபத்தி நாலு பிவி வந்து ஒரு பேர் அப்படின்னு வரும். ஓகே, எல்லாருமே வந்து அன்லிமிட்டெட் இன்கம் தான் போகும்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களால பெரிய பிளாட்டினம் பேக்கேஜ் போக முடியல, ஒரு பேசிக்கில் வராங்க அப்படின்னா அப்கிரேடேஷன் ஃபெசிலிட்டி இருக்குன்னா எஸ், நீங்கள் வந்து உங்கள் பேக்கேஜை எந்த அமௌண்ட் வேணாலும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா டிஃபரன்ஸ் அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ இமேஜின் நீங்கள் வந்து ஒரு நாலாயிரத்தி நானூறில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க பேசிக் பேக்கேஜில், ஒரு ப்ரீமியம் பேக்கேஜுக்கு அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க பதிமூணு இரநூறுக்கு. அப்போ நீங்கள் பதிமூணு இரநூறுல இந்த நாலாயிரத்தி நானூறை மைனஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் எட்டாயிரத்தி எட்நூறுரூவா. அதேமாரி இந்த போனஸும் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறது எப்படி வரும்னா உங்களுக்கு பதிமூணு இரநூறுக்கு எழுபத்தி ரெண்டு பிவி, இருபத்தி நாலு பிவிக்கு ஆல்ரெடி போனஸ் ரிலீஸ் பண்ணதுனால பேலன்ஸ் நாற்பத்தெட்டு பிவிக்கு டைரக்ட் ஸ்பான்சர் பேர் மேட்ச் அது எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து அன்லிமிட்டெட் போக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு விதமான இன்கம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இன்கமும் நம்ம வரக்கூடிய ஸ்லைட்டில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
முதல் வருமானம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஸ்பான்சர் அப்படின்வாங்க. நேரடியாக நம்ம ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போது நமக்கு கிடைக்கிற வருமானம். நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம எந்த பேக்கேஜில் இருக்கோமோ அந்த பேக்கேஜை பொறுத்து இங்கே வருமான வாய்ப்புகள் மாறுபடும். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் எந்த பேக்கேஜில் இருந்தாலும் நீங்கள் எந்த பேக்கேஜ் வேணாலும் ஸ்பான்சர் ஸ்பான்சர் பண்ண முடியும். இப்போ பேசிக்கில் வந்தால் பேசிக் தான் பண்ணணும், ப்ரீமியம் வந்தால் ப்ரீமியம் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எந்த பேக்கேஜ் வேணாலும் ஸ்பான்சர் பண்ணலாம். ஸோ இப்போ ஒருத்தர் பேசிக் நாலாயிரத்தி நானூறுல வந்திருக்காரு. அவர் வந்து ஒருத்தர் பேசிக்கில் ஸ்பான்சர் பண்ணுறாரு. அவருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐநூற்றி எழுபது ரூபா. இந்த பர்சன்டேஜ் எல்லாமே நான் முதலே சொன்ன மாதிரி பிவியில் கால்குலேட் ஆகும். ஒருத்தர் பேசிக்கில் இருக்காரு, அவர் பதிமூணாயிரத்தி இரநூறு. அப்போ அவரை விட அதிகமான பேக்கேஜை ஸ்பான்சர் பண்ணும்போது இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா கிடைக்கும். பேசிக்லேருந்து எலைட் பண்ணால் முப்பது பர்சன்ட் எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. பேசிக்லேருந்து ப்ரீமியம் பண்ணாருன்னா சேம் முப்பது பர்சன்ட் பதிமூணாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபா. இப்போ ஒருவேளை ஒருத்தர் ப்ரீமியமில் ஜாயின் பண்ணியிருக்காரு, இவர் ஒரு பேசிக்கை பண்ணும்போது முப்பது பர்சன்ட். நீங்கள் நல்லா கவனிச்சீங்கன்னா பேசிக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கிடைச்சது. பட் ஆனால் இவர் ப்ரீமியம்ன்றனால முப்பது பர்சன்ட். அப்போ பேசிக் பேக்கேஜ்லையும் ப்ரீமியம் பேக்கேஜ்லையும் இவர் ப்ரீமியமாக இருக்கிறனால முப்பது பர்சன்ட் கிடைக்குது. எலைட் பேக்கேஜ்லையும் பிளாட்டினம் பேக்கேஜ்லையும் பேசிக்கு முப்பது பர்சன்ட் கிடைச்ச இடத்துல இவருக்கு வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்குது. அதே மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலைட்டில் ஒருத்தர் வராருன்னா எலைட்டுக்கு பேசிக்லையும் ப்ரீமியம்லையும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். எலைட்லையும் பிளாட்டினம்த்லையும் உங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கிடைக்கும். இதே ஒருத்தர் பிளாட்டினம் வராருன்னா அவருக்கு வந்து பேசிக்லையும் ப்ரீமியமும் நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட், எலைட்லையும் பிளாட்டினத்துலையும் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பத்தஞ்சு பர்சன்ட். ஸோ அதிகபட்சமான வருமான வாய்ப்பு பிளாட்டினம் பேக்கேஜுக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கீ இன் போனஸ் அப்படின்வோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரான்ச்சைசி போனஸ் மாதிரி. இப்போ இதுக்கு வந்து நம்ம டைரக்ட் ஸ்பான்சர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, லெஃப்ட் ரைட் பேர் மேட்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட ஐடியிலேருந்து ஒரு ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணாவே நமக்கு இந்த வருமானம் கிடைச்சிரும். பேசிக்னா ஒரு பர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் ப்ரீமியம்ல இருந்தீங்கன்னா மூணு பர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் எலைட்டில் இருந்தீங்கன்னா நாலு பர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் ஒருவேளை பிளாட்டினமாக இருந்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். இப்போ இமேஜின் பண்ணுங்க, ஒருத்தர் பிளாட்டினம் ஐடியில் இருக்காரு. அவர் ஒரு ஐடியிலேருந்து ஒரு பேசிக் ஐடியை கிரியேட் பண்ணுறாரு, நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். ஒரு பிளாட்டினம்லேருந்து ப்ரீமியம் பண்ணால் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஒரு பிளாட்டினம்லேருந்து எலைட் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாருன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா. அதே பிளாட்டினம்லேருந்து ஒரு பிளாட்டினம் ரெஜிஸ்டர் பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. இது வந்து டைரக்ட் ஸ்பான்சரும் சரி, கீன் போனஸும் இன்ஸ்டன்ட் ஐடி கிரியேட் பண்ணோடனே நம்ம வேலெட்டுக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். மூணாவது பேர் மேட்ச் இன்கம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பேக்கேஜஸ் இருக்கிறனால நம்ம பேர் மேட்ச் மூணு லெஃப்ட் ரைட் மேட்ச் ஆகும்போது ரிலீஸ் ஆகிற income. So different different package வருன்றனால இந்த போனஸ் வந்து நம்ம பிவியை பேஸ் பண்ணி தான் கால்குலேட் ஆகும். நமக்கு வந்து லெஃப்ட்லேயும் ரைட்லையும் இருபத்தி நாலு இருபத்தி நாலு பிவி மேட்ச் ஆச்சுனாவே ஒரு பேர் இன்கம் ரிலீஸ் ஆகிடும். ஸோ இதுக்கு எந்த டெப்த் லெவலும் கிடையாது. எவ்வளோ டெப்த் போனாலும் நமக்கு இந்த போனஸ் கிடைக்கும். டைம் லிமிட்டும் கிடையாது. ஸோ இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட் பேக்கேஜஸ் வரதுனால அந்த ஒவ்வொரு பேக்கேஜுக்கும் ஒவ்வொரு வேல்யூ இருக்குது. இப்போ பேசிக் அப்படின்னா இருபத்தி நாலு பிவி, அப்போ ஒரு யூனிட்டுக்கு சமம். ப்ரீமியம் அப்படின்னா அதில் எழுபத்தி ரெண்டு பிவி இருக்கு இல்லையா, அப்போ எழுபத்தி ரெண்டில் மூணு இருபத்தி நாலு இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி மூணு யூனிட்டுக்கு சமம். இது எலைட் அப்படின்னா இரநூத்தி எண்பத்தெட்டு பிவி, அப்போ அதில் வந்து பன்னெண்டு இருபத்தி நாலு இருக்குது. அப்போ ஒரு ஐடி வந்து பன்னெண்டு யூனிட்டுக்கு சமம். அதே பிளாட்டினம் அப்படின்னா நானூற்றி எண்பது பிவி, அதில் வந்து இருபது இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, அப்போ ஒரு ஐடி வந்து இருபது யூனிட்டுக்கு சமம்.
இது வந்து ஹைபிரிட் பைனரின்னு வாங்க. இதில் ரெண்டு விதமான பைனரி இருக்குது, binary one, binary two. Binary one அப்படிங்கிறது பேசிஸுக்கும் ப்ரீமியமுக்கும் இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐநூற்றி எழுபது ரூபா பர் பேர். இருபத்தி நாலு is to இருபத்தி நாலு வந்துச்சுன்னா ஐநூற்றி எழுபது ரூபா ரிலீஸ் ஆகும் உங்களுக்கு பைனரி ஒன் படி. எலைட்டுக்கும் பிளாட்டினம்க்கும் முப்பது பர்சன்ட் கிடைக்கும், அதாவது அறுநூத்தி எண்பத்தி நாலு ரூபா பர் பேர். இந்த பைனரி டூ அப்படிங்கிறது எல்லா பேக்கேஜுக்கும் கான்ஸ்டன்டாக இருக்கும், பத்து பர்சன்ட் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா பர் பேர். இந்த பைனரி ஒன் பைனரி டூ எப்படி கால்குலேட் ஆகுதுன்னா, இப்போ இமேஜின் நீங்கள் வந்து ஒரு பிளாட்டினம் பேக்கேஜில் இருக்கீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் முதல் இருபது பேருக்கு அறுநூத்தி எண்பத்தி நாலு ரூபா கிடைக்கும், முப்பது பர்சன்ட். இருபத்தி ஒன்றாவது பேர்ல இருந்து அன்லிமிட்டெட் எத்தனை பேர் மேட்ச் ஆனாலும் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுவே ஒருத்தர் எலைட்ல இருக்காருன்னா அவருக்கு ஒவ்வொரு நாளும் முதல் பன்னெண்டு பேர் வரைக்கும் அறுநூத்தி எண்பத்தி நாலு கிடைக்கும். பதிமூணுல இருந்து இரநூத்தி முப்பத்தெட்டு வரைக்கும் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா பர் பேர் கிடைக்கும். அப்போ ஒரு நாளைக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா அதிகபட்சமா ஒரு பேர் இன்கம் எடுக்கலாம். ஒரு மாசத்துக்கு பதினெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபது ரூபா. இதே பிரீமியம்ல இருக்காருன்னா ஒவ்வொரு நாளும் முதல் நான்கு பேர் வரைக்கும் இருபத்தஞ்சு பர்சன்ட், அதாவது ஐநூத்தி எழுபது ரூபா பர் பேர் கிடைக்கும். அஞ்சாவது பேர்ல இருந்து எண்பத்தாறு பேர் வரைக்கும் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா பர் பேர் கிடைக்கும். அப்போ வந்து ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா. அப்போ ஒரு மாசத்துக்கு ஆறு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா. பேசிக்ல இருக்காரு அப்படின்னா ஒரு பேருக்கு அவருக்கு ஐநூத்தி எழுபது ரூபா கிடைக்கும். ரெண்டாவது பேர்ல இருந்து பத்தொன்பது பேர் வரைக்கும் இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு நாளைக்கு அதிகபட்சம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபாய். அப்போ அதிகபட்சம் மாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரத்தி அறுபது ரூபா இன்கம் பண்ணலாம். ஸோ இந்த பேர் மேட்ச் இன்கம் என்ன கொஞ்சம் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனா ஒரு கம்பேரிசன். இப்போ இமேஜின் பண்ணுங்க, ஒருத்தர் ஒரு ப்ரீமியம் ஐடி, அதாவது பதிமூணு இரநூறுல இருக்காரு. அவருக்கு லெஃப்ட்ல ஒரு பிளாட்டினம், ரைட்ல ஒரு பிளாட்டினம் வருது. பிளாட்டினம் வந்து நானூற்றி எண்பது பிவி. அப்போ ஒரு ஐடி இருபது ஐடிக்கு சமம். அப்போ லெஃப்ட்ல இருபது, ரைட்ல இருபது, இருபது பேர் மேட்ச் ஆயிருக்கு. இப்போ இவர் ப்ரீமியம்ன்றனால முதல் நாலு பேருக்கு ஐநூற்றி எழுபது ரூபா, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா கிடைக்குது. மீதி பதினாறு பேருக்கு இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா, அதாவது மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தெட்டு. இது ரெண்டத்தையும் கூட்டிங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா ப்ரீமியம்க்கு கிடைக்கும். இதுவே அவர் எலைட்டா இருக்காரு, எலைட்ன்றது ஐம்பத்தி ரெண்டு எழுநூறுல இருக்காரு. அவருக்கு லெஃப்ட்ல ஒரு பிளாட்டினம், ரைட்ல ஒரு பிளாட்டினம் வருது. எலைட்டுக்கு வந்து பன்னெண்டு பேர் வரைக்கும் அறுநூத்தி எண்பத்தி நாலு, அப்போ எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. பேலன்ஸ் எட்டு பேருக்கு இரநூத்தி இருபத்தெட்டு, அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு. அப்போ ரெண்டும் சேர்த்து பத்தாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்குது. சேம் வால்யூம் ப்ரீமியம்க்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கிடைச்ச இடத்துல இவர் எலைட்டா இருக்கனால பத்தாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கிடைக்குது. இதுவே அவர் பிளாட்டினமா இருக்காருன்னா லெஃப்ட்ல ஒரு பிளாட்டினம், ரைட்ல ஒரு பிளாட்டினம் வந்து இருபது பேர். அப்போ இருபது பேருக்குமே அவருக்கு அறுபத்தி இரண்டு நாலு அறுபத்தி இருபது பேருக்குமே அவருக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபா பர் பேர் கிடைக்கும். அப்போ பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எண்பது. ஸோ அப்போ சேம் வால்யூம் ப்ரீமியம்க்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கிடைச்சது, எலைட்டுக்கு பத்தாயிரம் கிடைச்சது, இப்போ பிளாட்டினம்க்கு பத்தாயிரம் பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா கிடைக்குது. ஸோ உங்கள் பேக்கேஜை பொறுத்து உங்கள் இன்கம் பொட்டன்ஷியல் மாறுறது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப் ரேங்க் அப்படின்வாங்க. இங்கே லீடர்ஷிப் வந்து உங்களோட வருமானத்தை பொறுத்து தான், கியூமுலேட்டிவ் இன்கம் அப்படின்வாங்க. ஸோ நீங்கள் மொத்தமாக நீங்கள் இருக்கக்கூடிய வருமானத்தை பொறுத்து உங்களுக்கு ரேங்கிங் வந்து இங்கே ஆட் ஆகும். உங்களோட டோட்டல் இன்கம் மூவாயிரம் டாலர் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டார் ரேங்கிங் வருவீங்க. இதில் வந்து ஒன் டைம் போனஸ் நூற்றி ஐம்பது டாலர் கொடுப்பாங்க. இதுவே உங்களோட டோட்டல் இன்கம் பத்தாயிரம் டாலர் அப்படின்னா நீங்கள் ஒன் ஸ்டார், உங்களுக்கு வந்து முந்நூற்றம்பது டாலர் கிடைக்கும். இதுவே உங்களோட டூ ஸ்டார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் டாலர் சம்பாரிச்சிங்கன்னா நீங்கள் வந்து டூ ஸ்டார் ரேங்கிங் போகும் எழுநூற்றம்பது. இப்படி ஒவ்வொரு ரேங்க்கும் ஒன் டைம் போனஸ் கிடைக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்து ஐநூறு டாலர் வரைக்கும் ஒன் டைம் போனஸாகவே உங்களுக்கு லீடர்ஷிப் போனஸில் கிடைக்கும். இந்த லீடர்ஷிப் ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுனால அடிஷ்னலாக ஒரு இன்கம் ஸ்டார்ட் ஆகும். அது வந்து பைனரி மேட்சிங் போனஸ் அப்படின்னுவாங்க. அதாவது நம்மளோட அசோசியேட்ஸ் டவுன்லைன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பைனரிலேருந்து நமக்கு இந்த இன்கம் வந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் முதல் ரேங்க் அச்சீவ் பண்ணீங்கன்னா ஒரு லெவலுக்கு குவாலிஃபை ஆவீங்க. ரெண்டாவது லெவல் அச்சீவ் பண்ணீங்கன்னா ரெண்டு லெவலுக்கு குவாலிஃபை ஆவீங்க. மூணாவது ரேங்க் அச்சீவ் பண்ணீங்கன்னா மூணு லெவல். இந்த மாதிரி பத்து ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா பத்து லெவலுக்கு அதிகபட்சம் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். இது ஒரு ஜஸ்ட் இமேஜின் பண்ணணும்னா நீங்கள் ஒரு பத்து லெவல் அச்சீவ் பத்து ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்க. அப்போ உங்கள் டவுன்லைனில் ஒரு பத்து லெவலை சேர்த்து ஒரு மாசத்துல ஒரு ஒரு கோடி ரூபா அவங்க வந்து ஒரு பேர் இன்கமாக எடுக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் சேர்த்து உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இன்கம் இது. Uni level bonus. Uni level போனஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த யூனி லெவல் பத்து லெவலுக்கு கொடுக்குறாங்க. இந்த பத்து லெவல் எப்படி குவாலிஃபை ஆகலாம்னா, உங்களோட டைரக்ட் ஸ்பான்சர் லெஃப்ட்ல ஒருத்தர் ரைட்ல ஒருத்தர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு லெவலுக்கு குவாலிஃபை ஆவீங்க. ஒருவேளை லெஃப்ட்ல ரெண்டு ரைட்ல ரெண்டு பண்ணியிருந்தீங்கன்னா நாலு லெவல் குவாலிஃபை ஆவீங்க. லெஃப்ட்ல மூணு ரைட்ல மூணுன்னா ஆறு லெவல். அப்போ லெஃப்ட்ல அஞ்சு ரைட்ல அஞ்சுனா பத்து லெவலுக்கு நீங்கள் குவாலிஃபை. அப்போ இங்கே வந்து ரீபர்ச்சேஸ் வந்து கம்பல்ஷன் கிடையாது, ஆப்ஷனல் தான். பட் ஆனால் இந்த யூனிலெவல் இன்கம் வந்து முழுமையாக நம்ம எடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பத்து பேரை நம்ம ஸ்பான்சர் பண்ணுவோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பான்சர் ட்ரீல டென் மேட்ரிக்ஸ் வந்து ஈஸியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இமேஜின் பண்ணுங்க, இப்போ டென் மேட்ரிக்ஸில் நம்ம பத்து லெவல் போக வேண்டாம், ஒரு அஞ்சு லெவல் நமக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு லெவல்லையும் ஆவரேஜாக ஒரு இருபது பிவி மினிமம் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா இந்த அஞ்சு லெவலில் இந்த டென் மேட்ரிக்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகி அந்த அஞ்சு லெவலும் ப்ராப்பராக ரீச் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு கோடி இருபத்தெட்டு லட்ச ரூபா வர்றதுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இப்போ ஒரு ப்ராக்டிக்கலான கால்குலேஷனுக்கு வருவோம். இமேஜின் எல்லாருமே வந்து வரும்போது business ஆக யோசிச்சு வர மாட்டாங்க. இப்போ ஒரு கன்சியூமர் ஆங்கிளில் யோசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் ஒரு பதிமூணாயிரத்தி இரநூறுவாய்க்கு எடுத்துட்டேன், ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கோர்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒவ்வொரு இப்போ நாற்பத்தஞ்சு நாளைக்கு நான் பதிமூணு பதிமூணாயிரம் செலவு பண்ணணும்னா ஒரு டஃப்பான விஷயம் தான் ஒரு கன்சியூமர் ஆங்கிளில். அப்போ ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து வருமானம் செய்து இங்கே செலவாகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த செலவை குறைக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம கிட்ட வந்து கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது. இப்போ ஒருத்தர் பதிமூணு இரநூறுல வந்து ரெண்டு பேரை சஜஸ்ட் பண்ணாவே அவருக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா, அதாவது டைரக்ட் ஸ்பான்சர் பேர் மேட்ச் ரெண்டும் சேர்த்து வந்துருது.
இப்போ இந்த புதுசாக வந்திருக்க ரெண்டு பேர் அவங்களும் இமேஜின் பண்ணுங்க, அவங்களும் அந்த செலவை குறைக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரை சஜஸ்ட் பண்ணால் அவங்க ரெண்டு பேருக்கும் அடிஷ்னலாக ஆறாயிரத்தி இரநூறு ஆறாயிரத்தி இரநூறு வந்தது. மேலே இருக்கவருக்கு அடிஷ்னலாக மூவாயிரத்தி நானூற்றி இருபது. இதுதான் பேசிவ் இன்கம் ஜெனரேஷன் அப்படின்வோம். இது இதுதான் பேசிவ் இன்கமுக்கு வாரன் பஃபட் வந்து ஒரு அருமையான வார்த்தை சொல்லியிருப்பாரு. நம்ம தூங்கும் போதும் நமக்கு வந்து வருமானம் வந்து கொண்டிருக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கலைன்னா நம்ம சாவர வரைக்கும் வேலை பார்க்கணும் அப்படின்வாரு. ஸோ வேலை பார்த்து பெரிய விஷயம் போகிறது ரொம்ப கஷ்டம். பேசிவ் இன்கம்ன்றது தான் வந்து நமக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணக்கூடியது. இங்கே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மொதல் வந்தவர் ரெண்டு பேர் சஜஸ்ட் பண்ணாரு. இந்த கீழே வந்த ரெண்டு பேர் அவங்களுக்காக ரெண்டு பேர் சஜஸ்ட் பண்ணும்போது மேலே அவருக்கு வந்து இன்கம் போகுது பாருங்க. இதுதான் அந்த உங்களுக்கு கீழே ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணுறது. அந்த சிஸ்டம் அந்த சிஸ்டத்துக்காக ஒர்க் பண்ணும். பட் அதோட பெனிஃபிட் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இப்போ இமேஜின் பண்ணி எல்லாருமே பதிமூணாயிரம் தான் சார் வராங்க, யாருமே வந்து எண்பத்தெட்டாயிரமே போகல. எல்லாம் இப்போ நான் ரெண்டு பேரும் சஜஸ்ட் பண்ணேன், அவங்கள ரெண்டு பேரும் சஜஸ்ட் பண்ணேன். ஸோ அவங்க செலவு குறைக்குமா ரெண்டு பேரும் சஜஸ்ட் பண்ண சொன்னேன். இப்படியே ஒரு பன்னெண்டு லெவலுக்கு ஒரு பன்னெண்டு மாசத்துல எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா இந்த பதிமூணாயிரம் ரூபா கொடுத்து ப்ராடக்ட் வாங்கினார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேஷ்பேக் இருக்கும். ஆவரேஜ் இன்கம் ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம். இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் மாசம் சம்பாதிக்கிறதுன்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அப்படி பண்ணணும்னா நம்ம குறைஞ்சபட்சம் டபுள் ட்ரிபிள் டிகிரி இருக்கணும். அது மட்டும் இல்லை, குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, படிச்சீங்களா படிக்கலையா எதுவுமே கேட்கல. ஒரு ஆப்பர் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் பதிமூணாயிரத்தி இரநூறு வாங்கினீங்க, உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுறீங்க, அதன் மூலமாக நமக்கு வந்து இந்த அளவு வருமானம் வருது. இது எதனால சாத்தியம் அப்படின்னா முழுக்க முழுக்க பேசிவ் இன்கம், டீம் எஃபர்ட்னால. ஒரு தனி மனிதனை உழைத்து பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ குழுவாக இயங்கும் போது நமக்கு இந்த பெனிஃபிட் நிறையவே கிடைக்குது. ஓகே, இப்போ ஒரு சின்ன சேஞ்ச். உங்களுக்கு கீழே ஸ்ட்ரக்சர் எல்லாமே பதிமூணாயிரத்தி இரநூறு தான். ஆனால் உங்களோட பேக்கேஜ் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அப்கிரேட் பண்ணிக்கிட்டீங்க, பிளாட்டினம்ல இருக்கீங்க. அப்போ இவர் ப்ரீமியம்ல இருந்து இவர் கீழே எல்லாமே ப்ரீமியம் இருக்கும்போது இவருக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் கிடைச்சது. இங்கே வந்து இவர் பிளாட்டினம், ஆனால் இவர் கீழே சேம் ஸ்ட்ரக்சர் சேம் வால்யூம், ஆனால் இவருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரோட இன்கம் பொட்டன்ஷியல் வந்து அன்லிமிட்டட். ஸோ ஆவரேஜாக மூன்றரை லட்ச ரூபா. ஸோ இது முழுக்க முழுக்க சாத்தியம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழு உழைப்புனால, பேசிவ் இன்கம்ன்றனால தான். சரி, இப்போ பிஸ்னஸை பற்றி பேசுவோம். எந்த ஒரு பிஸ்னஸ்னாலும் முதல் கால்குலேஷன் என்ன வரும்னா, ஒரு பிஸ்னஸ்க்கு நான் இவ்வளோ முதலீடு போடுறேன், இதை வெளியே எடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், எவ்வளோ நாள் ஆகும், இதுதான் ஃபர்ஸ்ட் கால்குலேஷன். அப்போ business அப்படின்னாவே அன்லிமிட்டட் இன்கம்னாவே பிளாட்டினம் பேக்கேஜ் தான். இப்போ நான் பிளாட்டினம்ல வந்துட்டேன், நான் ரெண்டு பேரை பிளாட்டினம் சைஸ் பண்ணேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வருது. இப்போ இமேஜின் நான் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரை சஜஸ்ட் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி ரூபா வந்துடுது. இந்த கீழே வந்த அந்த வால்யூம்னால எனக்கு அடிஷ்னலாக ஒரு இருபத்தேழாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா. அப்போ கிட்டத்தட்ட எண்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா என்னோட முதலீடு முழுமையாக வெளியே வந்த மாதிரி தான் ஆல்மோஸ்ட். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்ட காசுக்கு எனக்கு ப்ராடக்ட் இருக்கு, இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ப்ராடக்ட் இருக்கு. ஸோ இமேஜின் இப்போ நான் வந்து சார் பிளாட்டினம்ல வந்துட்டேன், எனக்கு கீழே அவங்க பேசிக்கில் வந்தாங்க இல்லை ப்ரீமியமில் வந்தாங்க, ஆனால் வந்ததுக்கப்புறம் இங்கே சம்பாரிச்சே எல்லாருமே இந்த பன்னெண்டு லெவலுக்கு பிளாட்டினம் அப்கிரேட் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட நெட் கேஷ்பேக் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் சார். அதாவது ஆவரேஜாக பதினேழு லட்சம் ரூபா. இதுதான் இந்த சிஸ்டமோட பொட்டன்ஷியல். இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷனல் business ரெண்டு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கால்குலேஷன் போடுறதுனாவே அவ்வளோ சாதாரண கிடையாது. பட் இங்கே வந்து எதனால இது பாசிபிள் அப்படின்னா because of team effort. இதில் என்ன ஒரு சிஸ்டம் என்னன்னா, எந்த ஒரு வருமானம் வந்தாலும் தொண்ணூறு சதவீதம் நம்ம போனஸ் வேலெட்டுக்கு வரும், பத்து சதவீதம் ரீபால் பர்ச்சேஸ் வேலெட்டுக்கு வரும். இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், ரீபர்ச்சேஸ் தான் ஒரு கம்பெனிக்கும் சரி ஒரு லீடருக்கும் சரி நல்ல ஒரு வருமான வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. ஆனால் ரீபர்ச்சேஸை வந்து கம்பல்சரி பண்ணணும், அவங்க டெய்லி பேக்கெட்லேருந்து போடணும் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீபர்ச்சேஸ்க்கு நம்ம ஒரு பத்து பர்சன்ட் அவங்களுக்கு தனியாக சேமிச்சு வைக்கிறதுனால அவங்களால ஈஸியாக ரீபர்ச்சேஸ் பண்ண முடியும். அதன் மூலமாக லீடருக்கும் சரி நிறுவனத்தும் லாங் ஸ்டாண்ட் வந்து பண்ண முடியும். ஸோ ரீபர்ச்சேஸ்ன்றது ஒரு பேர்டனாக இல்லாமல் ஈஸியாக இங்கே செயல்படும். ஏன் டைனஸ் குளோபலை சூஸ் பண்ணணும்? இந்த மாதிரி நிறைய பிளான் இருந்தாலும் டைனஸ் குளோபல் ஏன் சூஸ் பண்ணணும்னா, இந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் லெவல் இந்த நெட்ஒர்க் இண்டஸ்ட்ரியில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள்ஸ். Not like கையில் காசு இருக்குது ஏதாவது ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணவங்க கிடையாது. நீங்கள் ப்ரொஃபைல நல்லாவே பார்த்தீங்கன்னா தெரியும், அடி லெவலில் அடிபட்டு நெட்ஒர்க்கில் ஒரு பெரிய சாதனை பண்ணி மறுபடியும் கீழே வந்து மறுபடியும் வெளியே வராங்க தான். ஸோ அந்தளவு எக்ஸ்பீரியன்ஸான manage team. M L M three point O இதை அப்படி அழைப்பாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட இன்வால்மெண்ட்டோட இந்த சிஸ்டம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகத்தில் இ காமர்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. இன்றைக்கெல்லாம் யாரும் போய் கடையில் போய் வாங்குறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வந்துடும். ஸோ இந்த இது வந்து இ காமர்ஸ் இன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் வந்திருக்கு. டிராகன் லெக் சிஸ்டமோட இந்த three point O M L M three point O வந்து இயங்குது. என்ன சார் ஏஐ, என்ன உங்களுக்கு என்ன சார் இது டிராகன் லெக் சிஸ்டம் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மெம்பருக்கும் இங்கே வந்து பர்சனலைஸ்டு லேண்டிங் பேஜ்ன்றது கிடைக்கும். இப்போ இந்த லேண்டிங் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஜென்ரலாக ஒரு ஒரு ப்ராஜெக்டை பற்றி கேட்டால் உங்கள் வெப்சைட் அட்ரஸ் அனுப்புங்கன்னு இங்கே வந்து உங்கள் லேண்டிங் பேஜ் அனுப்பும்போது அந்த லேண்டிங் பேஜில் உங்களோட பர்சனலைஸ் மெசேஜ், உங்கள் ஃபோட்டோஸ், உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளே ஆகும். இன்னொன்று அங்கே வந்து எல்லா ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்க அங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். அவங்க இப்போ குளோபல் பிளாட்ஃபார்மில் பண்ணுறாங்கன்னா யூஎஸ்டிடி பே பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராடக்ட் அவங்க போயிடும். அந்த பிளேஸ்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக இந்த டிராகன் லெக் படி உங்களுக்கு கீழே எது வீக்கரோ அங்கே வந்து பிளேஸ் ஆகிடும். So marketing plan, innovative marketing plan, modern payment system like U S D T payment gateway எல்லாமே இருக்குது. மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாற்பது கண்ட்ரிக்கு மேலே ஒரு ஒரு வருஷத்துலேயே அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. டைனஸ் சக்ஸஸ் அகாடமி மூலமாக ப்ராப்பரான எஜுகேஷன் மெம்பருக்கு எல்லாம் கொடுக்குறாங்க. வீக்லி ஜூம் மீட்டிங் சப்போர்ட்டும் இருக்குது. இன்னொன்று, இவங்க வந்து வேற யார்கிட்டயோ ப்ராடக்ட்டை வாங்கி தேர்ட் பார்ட்டி பண்ணுறதுல இவங்களோட own R and D team and manufacturing units இருக்குது. Own legal team and incentive and rewards. Hopefully உங்களுக்கு வந்து டைனஸ் குளோபலோட பிளானை பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ யார் ஷேர் பண்ணாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் தாராளமாக கிளாரிஃபிகேஷன் எடுத்துக்கலாம். டைனஸ் குளோபலோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளஸ் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். In Dynace we deal with confident. Thank you.